நமக்கும் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு. அது நம்மள கேள்வி கேட்காதா?
ஐ, என்னம்மா நமக்கு பழக்கமே இல்லாத வார்த்தையெல்லாம் சொல்ற? சரி, இந்த மனசாட்சி என்ன சொல்லுது?
என்ன இருந்தாலும் அர்ஜுன் ஃபேக்கா ஒரு டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணி என் அப்பா அம்மா கிட்ட ஏமாத்தி தானே சைன் வாங்கினாரு. அதுவும் தப்பு தானே?
இப்ப என்னம்மா சொல்ல வர நீ?
இப்படி கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருந்தா குடும்பத்திலயும் நிம்மதி இருக்காது. எப்பவுமே ரெண்டு குடும்பமும் ஒன்னு சேராம போயிடுமோன்னு பயமா இருக்கு அண்ணி. அதனால தான் எனக்கு ஒன்று தோணுது,
என்ன தோணுது?
பேசாம சொத்து எல்லாம் பழைய மாதிரி அம்மா பேருக்கே எழுதி கொடுத்துடலான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
என்ன ராகினி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க?
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அத்தை இந்த சண்டை இழுத்துக்கிட்டே போக போகுது? இதுக்கு ஒரு முடிவு வேண்டாமா? எனக்கு சொத்து மேல எந்த ஆசையும் இல்லை, அர்ஜுனுக்கும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இந்த சொத்தால தானே எல்லா பிரச்சனையுமே. அதை கொடுத்துட்டு எல்லாரும் ஒரே வீட்ல ஒன்னா சந்தோஷமா இருக்கலாமே.
அப்ப முடிவே எடுத்துட்டியாமா?
ம்ஹும், இல்ல அண்ணி, ஆனா இதுதான் சரியான முடிவா இருக்கும்னு தோணுது அண்ணி.
சரிம்மா, உனக்கு அதுதான் நியாயம்னு தோணுச்சுன்னா அதையே செய்.
என்னத்த நீங்களும் இப்படி பேசுறீங்க?
இல்ல மாப்பிள, இவ அப்படிதானே யோசிக்கிறா. ஆனா ராகினி, இன்னொரு விஷயத்தையும் மனசுல வச்சுக்கோ. சொத்தை இழந்துட்டோன்னு உன் அப்பா அம்மா வருத்தப்பட்டாங்க, அதனால அந்த சொத்தை பண்ணி கொடுத்துடலாம். ஆனா எங்க பக்கம் இருந்து ரெண்டு உயிர் போயிருக்கு. என் புருஷனையும் என் பொண்ணையும் நாங்க இழந்திருக்கோம். அவங்க உயிரை உங்க அப்பா அம்மாவால கொடுத்துட முடியுமா ராகினி? இத பார், என் புள்ள ஏமாத்தல. அவனோட அப்பாவும் அக்காவும் இறந்து போயிட்டாங்க. அதுக்கு காரணமானவங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்கான். அது உனக்கு ஏமாத்து வேலையா தெரிஞ்சா ம், தாராளமா போய் சொத்தை எழுதி கொடு.
ஏ ராகினி, உன் மேல கேஸ போட்டு கோர்ட்டுக்கு இழுத்தவங்க உனக்கு நல்லவங்களா தெரியறாங்க, நாங்க உனக்கு கெட்டவங்களா தெரியறோமா? என் தம்பி உன் மேல உயிரே வச்சிருக்கான். அவனை மீறி ஒரு விஷயம் செய்யணுமான்னு யோசிச்சுக்கோ.
ராகினிமா, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத. மாப்பிள்ள வரட்டுமா, எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.